முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 56. தலைப்பு கருடார்த்த சந்திர வியூகங்கள். Garuda and half moon battle arrays. Bhishma Parva section 56, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 14. இந்த பதிவின் சுருக்கம்: Bhishma கருட வியூகத்தை அமைத்தது, Arjuna உம் திருஷ்டத்யும்னனும் அர்த்தச்சந்திர வியூகத்தை அமைத்தது. இரு படைகளிலும் முக்கிய பகுதிகளில் நின்ற வீரர்களின் பட்டியல். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 56, கருடார்த்த சந்திர வியூகங்கள். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அந்த இரண்டாம் நாள் இரவு கடந்து மூன்றாம் நாள் பொழுது விடிந்ததும் எதிரிகளை தண்டிப்பவரான சந்தனுவின் மகன் Bhishma போருக்கு தயாராகுமாறு குருபடைக்கு உத்தரவிட்டார். சந்தனுவின் மகனும் முதிர்ந்தவருமான குருபாட்டன் Bhishma உமது மகன்களுக்கு வெற்றியை விரும்பி கருடனின் பெயரால் அழைக்கப்படும் வலிமை மிக்க அணிவகுப்பான கருட வியூகத்தை அமைத்தார். அந்த கருடனின் அலகில் உமது தந்தையான தேவவிரதர் Bhishma நின்றார். அதன் இரு கண்களில் பரத்வாஜர் மகன் துரோணரும் சாத்வத குலத்தின் கிருதவர்மனும் நின்றனர். திரிகார்த்தர்கள், மத்சயர்கள், கேகையர்கள், வாடதானர்கள் ஆகியோரால் ஆதரிக்கப்பட்டவர்களும் புகழ்பெற்ற வீரர்களுமான அஸ்வத்தாமன், கிருபர் ஆகியோர் அந்த கருட வியூகத்தின் தலையில் நின்றார்கள். பூரிஸ்ரவஸ், சலன், சல்லியன் மற்றும் பகதத்தன் ஆகியோரும் ஜெயத்ரதனுடன் சேர்ந்த மத்ரகர்கள், சிந்து சௌவீரர்கள், பஞ்சநதர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஆகியோரும் அந்த கருட வியூகத்தின் கழுத்தில் நின்றார்கள். அதன் முதுகில் மன்னன் துரியோதனனும் அவனது தொண்டர்களும் நின்றார்கள். அவந்தியின் விந்தன் மற்றும் அனுவிந்தன், காம்போஜர்கள், சகர்கள், சூரசேனர்கள் ஆகியோர் கருட வியூகத்தின் வால் பகுதியில் நின்றார்கள். கவசம் பூண்டவர்களான மகதர்கள், கலிங்கர்கள், தாசேரகர்கள் ஆகியோர் கருட வியூக அணிவகுப்பின் வலது சிறகாக அமைந்தார்கள். பிருகத்பலனோடு சேர்ந்த கரூஷர்கள், விகுஞ்சர்கள், முண்டர்கள், குண்டி விருஷர்கள் ஆகியோர் அதன் இடது சிறகில் நின்றார்கள். அப்போது எதிரிகளை கொல்பவனான சவ்யசச்சின் Arjuna அந்த படையின் போர் அணிவகுப்பை கண்டு திருஷ்டத்யும்னன் துணையுடன் தனது துருப்புகளின் எதிர் அணிவகுப்பை அமைத்தான். உமது அணிவகுப்புக்கு, அதாவது கருட வியூகத்திற்கு எதிராக அந்த பாண்டுவின் மகன் Arjuna பாதி நிலவின், அதாவது அர்த்தச்சந்திர வடிவிலான கடும் அணிவகுப்பை அமைத்தான்.
பற்பல ஆயுதங்களை அபரிமிதமாக தரித்தவர்களும் பல்வேறு நாடுகளை சார்ந்தவர்களுமான மன்னர்களால் சூழ அந்த அர்த்தச்சந்திர வியூகத்தின் வலது கொம்பில் பீமசேனன் ஒளிர்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு அடுத்ததாக வலிமை மிக்க தேர் வீரர்களான விராடன், துருபதன் ஆகியோரும் விஷமேற்றப்பட்ட ஆயுதங்களை கொண்ட நீலன் அவர்களுக்கு அடுத்ததாகவும் நின்று கொண்டிருந்தான். நீலனுக்கு அடுத்து சேதிகள், காசிகள், கரூஷர்கள், பௌரவர்கள் ஆகியோரால் சூழப்பட்டவனும் வலிமை மிக்க தேர் வீரனுமான சிசுபாலனின் மகன் திருஷ்டகேது நின்றான். திருஷ்டத்யும்னனும் சிகண்டியும் பாஞ்சாலர்கள், பிரபத்ரகர்கள் மற்றும் பிற துருப்புகளால் ஆதரிக்கப்பட்டு போருக்காக அந்த வியூகத்தின் மத்தியில் நின்றார்கள். தன் யானை படையால் சூழப்பட்டவனும் நீதிவானுமான மன்னன் யுதிஷ்டிரனும் அங்கேதான் இருந்தான். அவனுக்கு அடுத்ததாக சாத்யகியும் திரௌபதியின் 5 மகன்களும் நின்றார்கள். அவர்களுக்கு அடுத்து ராவான் நின்றான். அவனுக்கு அடுத்து பீமசேனனின் மகனும் அதாவது கடோத்கஜனும் வலிமை மிக்க தேர் வீரர்களான கேகையர்களும் நின்றார்கள். அதற்கடுத்து அர்த்தச்சந்திர வியூகத்தின் இடது கொம்பில் அண்டம் முழுமையும் பாதுகாப்பவனான ஜனார்த்தனனை தனது பாதுகாவலனாக கொண்டவனாக மனிதர்களில் சிறந்தவனான Arjuna நின்றான். இப்படியே உமது மகன்கள் மற்றும் அவர்களை ஆதரிப்பவர்களின் அழிவுக்காக பாண்டவர்கள் தங்கள் வலிமை மிக்க எதிரணி வகுப்பை அமைத்தார்கள். அதன் பிறகு ஒருவரை ஒருவர் தாக்கியபடி உமது துருப்புகளுக்கும் எதிரி துருப்புகளுக்கும் இடையேயான போர் தொடங்கியது. அந்த மோதலில் தேர்களும் யானைகளும் ஒன்று கலந்தன. பெரும் எண்ணிக்கையிலான யானைகளும் தேர்க்கூட்டங்களும், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஒருவரை ஒருவர் கொல்லும் நோக்கோடு விரைந்து வருவது எங்கும் காணப்பட்டது. சண்டையில் கலந்து கொள்வதற்காக விரைந்த எண்ணிலடங்கா தேர்களின் சடசடப்பொலியும் பேரிகைகளின் ஒலியும் ஒன்றாக கலந்து உரத்த ஆரவாரத்தை அங்கே எழுப்பின. அந்த கடும் மோதலில் ஒருவரை ஒருவர் கொன்றவர்களான உமது படையையும் அவர்களது படையையும் சேர்ந்த வீர போராளிகளின் முழக்கங்கள் சொர்க்கத்தையே எட்டின என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 56 கருடார்த்த சந்திர வியூகங்கள் இப்பதிவு நிறைவுற்றது.